நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரை ஆசிரியர் சங்கங்கள் வந்து சந்திக்கின்றன. சங்கங்கள் வந்து என்ன விதமான கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்க அப்படிங்கிறதுல நமக்கு முக்கியமான நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுகின்ற வகையில் அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான் இது. அவங்க வைக்கிற கோரிக்கையில் நமக்கு பயனுள்ள வேலைவாய்ப்பற்ற கா வேலைவாய்ப்புக்கு காத்து கொண்டு இருக்கிற இளைஞர்களுக்கு என்ன பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. அதில் சில முக்கியமான கோரிக்கைகளில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா, மாணவ செல்வங்களின் சிறப்பான கற்றலுக்கு வழிவகுத்து அவர்களின் அறிவாற்றலை மேம்படுத்த ஆசிரியர் மாணவர் விகிதத்தை ஆறு முதல் எட்டு வகுப்புகளுக்கு, அதாவது ஒன் ஈஸ்ட் டுவெண்ட்டி எனவும், ஒன்பது மற்றும் பத்து வகுப்புகளுக்கு ஒன் ஈஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எனவும் நிர்ணயம் செய்திட வேண்டுகிறோம் அப்படின்னு வந்து கூறுகிறாங்க. ஆறாவதுலேருந்து எட்டாவதுக்கு வந்து ஒரு ஆசிரியருக்கு இருபது மாணவர்கள் அப்படிங்கிற விகிதத்திலையும், ஒன்பதுலேருந்து பத்தாம் வகுப்புகளுக்கு ஒரு ஆசிரியருக்கு இருபத்தஞ்சி மாணவர்கள் எனவும் நிர்ணயம் செய்திட கூறியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா, தமிழகத்தில் ஏராளமான அரசு பள்ளிகளில் அலுவலக உதவியாளர்கள் இல்லை, இரவு காவலர்களும் இல்லை, இளநிலை எழுத்தர்களும் இல்லை. இத்தகைய பள்ளிகளுக்கு மேற்கூறிய பணியாளர்களை விரைந்து நியமித்திட வேண்டுகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒவ்வொரு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளும் ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை பாடம் போதிக்க குறைந்தபட்சம் ஒன்பது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களை வழங்கி வழங்கிட ஆவண செய்ய வேண்டுகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பது பட்டதாரி ஆசிரியர் வந்து ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை தேவை அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. மேல்நிலை கல்வியில் ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனி பாட ஆசிரியர் இருப்பதை போன்று ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரை போதிக்கும் ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனி பாட ஆசிரியர் நியமித்திட வேண்டும் கூறியிருக்காங்க. உபரி ஆசிரியர்களை கொண்டும் இதை வந்து நிறைவேற்றலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு சற்று ஆறுதலாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.